அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் நடந்த TNPSC தேர்வில் வந்து முத்துராமலிங்க தேவர் அப்படின்ற பேரை வெறும் முத்துராமலிங்கனார் அப்படின்ற போட்ட விவகாரம் மிகப்பெரிய ஒரு புகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ மட்டும் இல்லைங்க, இது தொடர்ந்து இப்போ சமீபத்தில் கூட ராமநாதபுரத்தில் முத்துராமலிங்க தேவர் கலைக்கல்லூரியை வந்து முத்துராமலிங்கனார் கலைக்கல்லூரி அப்படின்னு மாற்றப்பட்டு பின்பு தேவர் சமுதாய மக்களால் எதிர்க்கப்பட்டு பின்பு அதை மாற்றினாங்க, முத்துராமலிங்க தேவர் கலைக்கல்லூரி அப்படின்னு. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து இப்போ முற்போக்குவாதிகள், சாதிய ஒழிப்பு போராளிகள் வந்து முத்துராமலிங்கம் அப்படின்னு பேசக்கூடிய காணொலி நம்ம பார்க்க முடியுது. தேவர் என்பது முதல்ல ஜாதி பெயரே இல்லை என்பதை இந்த தற்குறிகளுக்கு நம்ம எப்படி சொல்லி புரியும்? அது வந்து ஒரு பட்டம். எப்படி பெரியார், கலைஞர், அறிஞர் அண்ணா, தளபதி, சின்னவர் அப்படின்னு சொல்லி நீங்க கூப்பிட்டு இருக்கீங்களோ அது மாதிரி ஒரு பட்டம், சரிங்களா? கள்ளர், மறவர், அகமுடையர் தான் ஜாதி பெயர்கள். தேவர் என்பது தமிழ்நாட்டில் ஜாதி சான்றது கூட இல்லை. இப்போதே தேவத்தை அரசாணையை குறித்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அது இன்னும் விவாதமே முடியலை, சரிங்களா? அப்படி இருக்கு. சரி, இவர்களுக்கு எப்படிப்பட்ட சாதி ஒழிப்பு பார்த்தீங்களா? தமிழர்கள் ஜாதிகள் ஒழிப்பதில் அவ்வளோ ஒரு ஆர்வம். ஆனால் உதாரணத்துக்கு தமிழகத்தினுடைய மகப்பேறு திட்டம் என்ன பார்த்தீங்கன்னா, முத்துலட்சுமி மகப்பேறு திட்டம். ரெட்டி என்னது அவங்க வாங்கின பட்டமா? சரி விடுங்க, இவ்வளவு விடுங்க. கலைஞரின் சிலை சிறப்பு விழாவுக்கு துணை குடியரசுத் தலைவராக இருந்த வெங்கையா நாயுடு வந்து சிலையை திறந்து வைத்தார். கீழே அடியில எழுதியிருக்காங்க, மேல கலைஞர் சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாரு. அவர் எதுக்கு சரி, ஆனால் கேனப்பிள்ள ஜாதி ஒழிப்பு பேசுங்க, எனக்கு கீழே வெங்கையா நாயுடு எழுதிங்கன்னு சொல்லி சிரிக்கிறாரு. அப்புறம் ராகுல் காந்தி, உங்க கூட்டணி இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, மோடி, அமிதாப் பானர்ஜி எல்லாமே ஜாதி பேர். Tamil திரைத்துறையில வராங்க பாரு, லட்சுமி மேனன், சில்பா செட்டி, எல்லாம் ரொட்டியும் வராங்க, எல்லாம் ஜாதி பேர் தான். அதாவது இங்க தமிழ் நீங்க திராவிடம் பேசுவாங்க, தெலுங்கு, கன்னடம் எல்லாத்துலயும் ஜாதி பேர் இருக்கும், அங்கெல்லாம் ஒழிக்க மாட்டாங்க. தமிழகத்தில் மட்டும் ஒழிப்பதற்கான தேவை என்னன்னா, இங்கு தமிழனுடைய அடையாளங்களை அழிக்கணும். ஏன்னா திராவிடம் என்பது தமிழன் இல்லாதவனை அரியணை ஏற்றவருக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சித்தாந்தம், தெரியுங்களா உங்களுக்கு? ஏன்னா இங்கு தமிழன் என்று பேசிவிட்டாலே யார் தமிழன் அப்படின்னு கேட்க விடுங்க. இங்கு திராவிடன் என்றால் யார் திராவிடன் அப்படின்னு யாரும் கேட்கறது இல்லை, பொறுத்த புரிஞ்சுக்கிறோம். சரி, இதுல அப்படி என்னதாண்டா உங்களுக்கு வன்மம் இந்த சமூகத்தின் மீது அப்படின்ற ஒரு கேள்விதான் கேட்க தோணுது. உங்களுடைய முற்போக்கு பகுத்தறிவுக்கு நம்ம வருவோம். ஜாதி என்பது சிந்தனையில இருக்கா, பேர்ல இருக்கா? எனக்கு வகுத்த வழிங்க, எனக்கு தலையில வகுத்தேன் பார்க்குறாங்க. நோய் நாடி நோய் முதல் நாடி. அப்போ ஒருத்தனுக்கு சிந்தனை எங்க ஜாதி சிந்தனை என்பது மனசுக்குள்ள இருக்கு, புத்தி இருக்கு. அதை நீக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? எந்த சமூகமும் உயர்ந்ததும் இல்லை, எந்த சமூகமும் தாழ்ந்ததும் இல்லை, எல்லோரும் சமம். அவங்கவுங்க பண்பாடையும் அவங்கவுங்க வரலாறையும் பேசும்போது இன்னைக்கு தேவேந்திர குல வேலையில பேசுறாங்க. நம்ம பார்க்கவும் என்ன தெரியும், ஏ பரவாயில்லப்பா இவங்களுக்குன்ற ஒரு வரலாற்று இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு சமூகம் ஒரு வரலாற்றை பேசும்போது அப்ப இவங்க நம்ம காட்ட சிறியவர்கள் அல்ல அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லா மக்கத்திலும் எல்லார் மக்கள் மத்தியிலும் வரும். அதை விட்டுப்புட்டு நீ வரலாறு பேசாத, நீ வரலாறு பேசானா அப்போ இது தமிழருடைய வரலாறு என்பது தமிழ் ஜாதிகளுடைய வரலாறு தான் தமிழுடைய வரலாறு. அப்போ தமிழ் ஜாதிகளுடைய வரலாறு அழிப்பதன் மூலமா என்ன இருக்கு? தமிழுடைய வரலாறு அழிப்பதற்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. தேவர் என்பவர் அவர் ஜாதியவாதியா? அவர் ஜாதி தேவை, அவரை வைத்து ஜாதியும் பேசுகிறார்கள் தவிர அவர் ஜாதியவாதியா? அவர் சுதந்திர போராட்ட வீரர்.
அவர் சாதி மதங்களை கடந்தவர், ஒரு சித்தர். அவரை போயிட்டு நம்ம ஜாதிக்குள்ள அடைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? ஏன் இங்க இருக்கக்கூடிய அரசு யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க? உங்க மேல ஜாதி முத்திரை குத்துருவாங்கன்னா, சரி சாதியை ஒழித்து விட்டால் எதன் அடிப்படை இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் அப்படின்ற கேள்விக்காக பதில் இருக்கா? சாதியை ஒழிச்சிடறோம், சாதி ஒழிச்சா எப்படி கொடுக்கப்படும்? அதே இப்போ பள்ளிக்கூடங்களில் ஜாதி வேணாம், போரில் தெருவில் ஜாதி பேர் வேணாம், ஊரில் ஜாதி பேர் வேணாம், சரி ரைட்டு. ஆனால் சான்று சாதிதழ் மட்டும் சாதி சான்றிதழ் வாங்குறோம்ல பள்ளியில் இடஒதுக்கீடுக்காண்டி, அப்போ ஜாதி வளராதா? அப்போ சாதியெல்லாம் ஒழிக்க முடியாது. சாதி சமூகம் சமத்துவம் வேண்டுமானால் நிறைவேற்றப்படும். அரசு இது போன்ற விஷயங்களை கவனிங்க, இல்லைன்னா உங்களுக்கு தான் அவ பேர். நல்ல கருத்துக்களை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். நன்றி. என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி.